ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், சிக்கன் தான் செய்ய போகிறேன். இது லெக் பீஸு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு அரை கிலோ இருக்கும். இது கூட என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஏற்கனவே வந்து நான் இதை வந்து எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். என்னென்ன போட்டேன்னா, 2 ஸ்பூன் சோயா சோஸு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், கார மிளகாத்தூள், இல்லை உங்களுக்கு சிக்கன் 65 வேணுன்னா அந்த மசாலாவும் கொஞ்சம் கலந்துக்குங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இது கூட வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு, இதுவும் அப்படியே எண்ணெயில் போட்டு, வெங்காயம்லாம் போட மாட்டேன், தக்காளி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அந்த பீரிய தக்காளி இருக்குதுல்ல, தக்காளி அரைச்சி சோஸ் என்ன புழிஞ்சு விட்டுங்க. தக்காளி பிடிக்காதவங்க எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். இதை அப்படியே இப்போ எண்ணெயில் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு சீர்த்தியை வச்சு வேக வச்சிங்கன்னா அது கூட அந்த உருளைக்கிழங்கு சேர்த்து வேகிறப்ப சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு காட்டணும் பாருங்கள். இங்கே பாருங்கள், சும்மா 2 ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே அதில் கொட்ட வேண்டியது தான். மீன் பொரிக்கிற மாதிரி வத்தமன் செய்வீங்களா, கிட்டத்தட்ட அதே மாடல் தான். இது வேவாதுன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டுங்க. நான் பொறுமையாக வேக வைப்பேன், உங்களுக்கு நல்லா வெந்து போயிடும். ஆளுக்கு ஒரு பீஸ் கணக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாசனைக்கு வந்து அந்த இதெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த பிஸா மேலெல்லாம் போடுவாங்கள்ல வாசனைக்கு ஹேர்பு, அந்த ஹேர்பு கொஞ்சம் போட்டுங்க, அவ்வளோதான். பாருங்கள், அந்த ஏனத்தை கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் வேகணும். சிக்கன் ஆக்சுவலாக தண்ணி விடும் உங்களுக்கு. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஒரு கூடையே போட்டிங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து பருப்பு சும்மா தாளிச்சா மாதிரி செஞ்சுட்டு சாதம் வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக பசங்க சாப்பிட்ருவாங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் வேக வச்சா போதும் சீர்த்தியில். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக ட்ரை ஆகி அப்படியே இதில் அந்த ஓடிஜியில் சுட்ட மாதிரி வந்து நல்லா சூடாக, எப்படி சொல்கிறது, கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். ட்ரையாக தண்ணியே ஊற்றலை, சரி தண்ணி ஊற்றினேன் கொஞ்சோண்டு, அதுலேருந்து சிக்கனை வருது பாருங்கள். இந்த மாடலில் செஞ்சால் பசங்க வந்து இந்த கடையில் வாங்குறோம்ல ரொட்டி மாடல், அதே மாதிரி இருக்கும், கிரில்டு சிக்கன் மாதிரி. ஆனால் இது மட்டும் நல்லா அடிக்கனமான ஏனமாக எடுத்துக்கணும். அது கூட இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், பாருங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு ஒரு பக்கத்தில் வந்து சாதம் ப்ளஸ் ஒரு பருப்பு மாதிரி. இந்த ஊரில் வந்து பருப்பு சாப்பிடுவாங்க கூட. இந்த பீன்ஸ் இருக்குங்களா, ரெட் பீன்ஸு, அதே மாதிரி அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்து போச்சு சிக்கன், சூப்பராக வெந்து போச்சு பாருங்கள். அவ்வளோதான், நித்திர வேண்டியது தான். Happy lunch.
அது கூட இந்த மாதிரி பருப்பு இருக்குதுங்களா, டப்பா பாருங்கள், ரெட் பீன்ஸ் இது மாதிரி கூட இதை வந்து தாளிச்சிட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி அதான் எங்கள் வீட்டில் சிம்பிளாக. Okay, bye.